தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை. பாலுரெட்டி அப்படின்னு பெங்களூர்லேருந்து ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க. கருட புராணம் படித்தங்க, புரிஞ்சிக்கவே முடியலைங்க. கருட புராணத்தை ஒரு முறை நீங்கள் படிக்கிறதுனால அதனுடைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்க முடியாதுங்க. ரெண்டு மூணு முறை படிக்கணுங்க, தெளிவாக உட்காந்து படிக்கணுங்க, அப்புறம் தான் மண்டையில் ஏறுங்க. கருட புராணத்தை படித்து போட்டிங்கன்னா நீங்கள் வந்து கெட்டது பண்ணணுன்ற எண்ணங்களே உங்களுக்கு தோணாதுங்களாம்மா. அதனால் கொஞ்சம் பொறுமையாக படிக்கணுங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்கா அப்படின்னா, அந்த புக்கை நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா, பூஜை ரூமில் வீட்டில் அந்த மாதிரி வச்சுக்கலாங்கன்னா கண்டிப்பாக சாவு வீட்டில் மட்டும்தானுங்க வைக்கணும். நம்ம வந்து வாங்கிட்டு வந்து லைப்ரரியில் அந்த மாதிரி இடங்கள வாங்கிட்டு வந்து படித்து போட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு போய் கொடுத்து போட்டு வந்துருங்க. அந்த புக்கை காய்ச்சி போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. வச்சுக்கினா பாதகத்தை கொடுக்கும். ஸோ கருட புராண புத்தகங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதோ படிக்கிறதோ கூடாதுங்க. படித்து போட்டு கொடுத்துக்கோணுங்க. அது வீட்டிலே பர்மனெண்ட்டாக வச்சுக்கூடாதுங்க. அது மாதிரி வச்சு போட்டிங்கன்னா பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.